வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வெளியேறும். இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா முத்திரை யோகா. முத்திரை யோகாவில் இன்றைக்கி பார்க்க போகிறது பிருத்திவி முத்திரை. அதாச்சும் மண் சம்மந்தப்பட்ட முத்திரை. பிருத்திவினா மண், அதாச்சும் நிலம், நிலபூதம். இதில் அஞ்சு வகையான பூதங்கள் வந்து இருக்குது. அதில் வந்து நம்முடைய கைகளில் ஐந்து விரல்களும் ஐந்து வகையான பூதங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு தத்துவத்தை பயன்படுத்தியிருக்கு. அதாச்சும் நீர், நிலம், விண், காற்று, நெருப்பு அப்படின்ட்டு இந்த ஐந்து பூதங்கள் இந்த கையில் இருக்குது. இந்த ஐந்து விரல்களை பயன்படுத்தி நம்ம வந்து முத்திரைகள் வந்து எப்படி பிடிக்கணும், அதனுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு வந்து பார்ப்போம். இப்போ வந்து முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய முத்திரை வந்து பார்த்திங்கன்னா பிருத்திவி, பிருத்திவி முத்திரை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிருத்திவி முத்திரை வந்து எப்படி நம்ம பிடிக்கணும் அப்படின்னு வந்து பார்ப்போம். நமக்கு மோந்திர விரல், அதுக்கப்புறம் பார்த்தா பெருவிரல், இதனோட இரண்டு நுனியை வந்து நமக்கு வந்து டச் ஆகணும். மற்ற மூணு விரலும் வந்து நேராக வந்து இருக்கணும். பிருத்திவி முத்திரை. இந்த பிருத்திவி முத்திரை வந்து பார்த்திங்கன்னா தினசரி அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நம்ம பிடிச்சிட்டு வரதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள்: உடல் மற்றும் மூளை செல்களை வந்து ஊக்குவிக்கும், யோசிக்கும் திறன் வந்து அதிகரிக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா நரம்புகள் பலமடையும், விந்து அதிகரிக்கும், நரம்பு சம்பந்தமான பாதிப்புகளை குறைக்கும், நரம்பு பலத்தை அதிகரிக்கும், இந்த பிருத்திவி முத்திரையை பயன்படுத்தி மண் சம்பந்தமான விஷயங்களை வந்து தெரிஞ்சிக்க முடியும். அதை பற்றின ஆராய்ச்சிகள் செய்கிறவங்களுக்கு இந்த முத்திரை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தினசரி இந்த முத்திரையை வந்து பயன்படுத்திக்கிட்டு நம்ம மெடிடேஷனில் உட்காரப்போ மண் சம்பந்தமான ரகசியங்களை வந்து தெரிஞ்சிக்க முடியும். இது அனுபவத்தில் முறையாக குருவிடம் தீட்சை பெற்று இந்த முத்திரையுடைய தன்மைகள் இன்னும் அநேக நன்மைகள் இருக்குது. ஏன்னா இது வந்து பஞ்சபூதம் முத்திரைகள், பிரித்திவி, அப்பு, தேய்வு, வாயு, ஆகாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முத்திரைகளை பயன்படுத்தி பல விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இது நாம சிவாய அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து பஞ்சாட்சர மந்திரங்கள் இது சம்மந்தப்பட்டது, அதனுடைய போதம் சம்மந்தப்பட்டது. அதுதான் நா பிரித்திவி, மா அப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஐந்து எழுத்துக்கும் ஐந்து பஞ்சபூதங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு. இந்த முத்திரைகளை பயன்படுத்துகிறப்போ நம்ம உடலில் மாற்றங்கள், மனதில் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக்க முடியும். வரும் துன்பத்தையும் குறைத்து கொள்ள முடியும். அதை பற்றி இன்னும் போக போக பார்க்கலாம். இது ஆண்மை குறைவை நிவர்த்தி செய்யக்கூடியது. தினசரி இந்த முத்திரையை பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா கம்பல்சரி ஆண்மை குறைவு நிவர்த்தி ஆகும். இதை பற்றி மேலும் இன்னும் வருங்காலங்களில் இது சம்பந்தமான பதிவுகள், அதாச்சும் பிரித்திவி முத்திரை சம்பந்தமான பதிவுகளும் அதிகமாக வரும். அதில் மேற்கொண்டு இன்னும் பல நன்மைகள், இதன் ரகசியங்களும் வெளியிடப்படும். நன்றி, வணக்கம்.